Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா அவரைக்காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அவரைக்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இதை எப்படியெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிடலாம், இதில் என்னென்ன மருத்துவ நன்மைகள் இருக்குன்றதை பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த avarakkai பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்றாட உணவில் அதிகமாக பயன்படுத்தி வருகிற ஒரு உணவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அதிகமான புரதம் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சத்துக்களும் இதில் நிறைஞ்சிருக்கு. இதில் இருக்கிற புரத சத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கும் அதை சரிப்படுத்தவும், நம்ம உடலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரிப்படுத்தவும் இது உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செரிமானத்துக்கு மிகவும் உதவியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, பொட்டாசியம், இரும்பு போன்ற சத்துக்களும் நிறைஞ்சி இருக்கு. இந்த அவரைக்காவை பார்த்தீங்கன்னா நம்ம பொரியல் மாதிரி கூட செய்யலாம். அதாவது வெங்காயம் கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணி பொரியல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் தக்காளி, தேங்காய் பால்லாம் சேர்த்து குழம்பு மாதிரி செய்யும்போது இதனுடைய சுவை பார்த்தீங்கன்னா ரொம்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த avarakkai பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேவையான சத்துக்கள் அனைத்தும், நம்ம உடலுக்கு என்னென்ன சத்துக்கள் தேவைப்படுதோ அவை அனைத்தும் கிடைக்கிறதுக்கு இந்த avarakkai ரொம்ப பயன்படுது. 100 கிராம் அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா 100லேருந்து 120 கலோரிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புரதச்சத்து பார்த்தீங்கன்னா 7லேருந்து 9 கிராம் நம்மளுக்கு கிடைக்குது. நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 கிராம் அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்குது. இதில் விட்டமின் சி, ஏ, இரும்பு, பொட்டாசியம் எல்லாம் நிறைவாக இருக்குது. இதில் இருக்கிற இரும்பு சத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரத்த சோகை, அனிமியா போன்ற பிரச்சனைகளை எல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. இந்த avarakkai பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. உடல் எடையை கட்டுப்படுத்துறதுல இது முக்கிய பங்காக இருக்குது. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க அதிகமாக பச்சை காய்கறிகளை எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் அதிகமாக இதை பொரியலாவோ குழம்பாவோ பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு காயாக இருக்குது. உங்களுடைய அன்றாட உணவில் நீங்கள் இந்த அவரைக்காவை பொரியலாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் இதை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது நம்மளுக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு தேவையான அளவுக்கு டெய்லி உங்களுக்கு என்ன அளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள்வது மிகவும் ஆரோக்கியமான முறையாக இருக்கும். அதே போல் இந்த அவரைக்காவை பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமான உப்பு, எண்ணெய் இதெல்லாம் சேர்க்காம சமைக்கும்போது இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும். அதே போல் நம்மளுடைய தினசரி நம்மளுடைய உணவுல சமநிலையான அளவு சேர்த்து கொள்ளும்போது உடல் ஆரோக்கியத்திற்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். இது போல பல நன்மைகள் நிறைஞ்சிருக்க இந்த அவரைக்காவை நம்மளுடைய தினசரி உணவுல பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீங்க. அவரைக்காவின் சுவை உங்கள் தட்டில் எப்பொழுதும் அருமையாக இருக்கட்டும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.